5 வருடமாக OCD என்ற பிரச்சனையில் பாதிக்கப்பட்டுள்ளேன். நான் மருத்துவரிடம் சென்று மருந்து எடுத்து வந்தேன். ஆனால் அந்த மருந்து பயன் அளிக்கவில்லை. ஆனால் இரவில் தூக்கம் வரமாட்டேங்குது ஐயா. OCD பிரச்சனை இருந்தால் தூக்கம் பாதிக்குமா? சொல்லுங்கள் ஐயா.
அதாவது அவங்க மருந்து கொடுக்குறதே வந்து தூக்கத்துக்காக தான் மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து கூட அவங்களுக்கு சரியாக வேலை செய்யலைன்னு சொன்னால் இன்னும் பவரை மாற்றி கூட கூட கொடுப்பாங்க. மொத்தத்தில் இதில் வந்து OCD problem வந்து மனோரீதியான ப்ராப்ளம், இது உடல் ரீதியான ப்ராப்ளம் கிடையாது. அதனால் மனோரீதியான ப்ராப்ளத்துக்கு வந்து இப்போ நீங்கள் நம்முடைய முகாமெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னு சொன்னால் நிறையா பேர் OCD ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துடுறாங்க. இது உங்கள் மனசை நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் OCD ப்ராப்ளமும் தன்னால் சரியாயிரும். ரெண்டாவது, இந்த தூக்கம் வர்றதுக்கு நாங்கள் ஒரு பிராணாயாம பயிற்சி கற்றுக் கொடுக்குறோம். நீங்கள் அதை கூட நீங்கள் YouTubeல கூட இருக்கும், இருந்துன்னா பார்த்து கற்றுக்கிடுங்க. இல்லைன்னா நேரில் வந்து கூட கற்றுட்டு போங்க. ஏதாவது ஒரு முகாம் அட்டன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
நன்றிங்கய்யா.